ஐயோ, இடுப்பு கல்யாண சத்திரம் அடுப்பு மாதிரியே இருக்குது பார். வேற ஆட்டி வேற காட்டுது கடல் பண்ணி போடா. முன்னழகே பார்க்க முடியல, இதுல வேற பேக் வேற வைப்ரேஷன்ல காட்டுறான். நாதார் நாய்.
ஏய் சப்ப,
என்ன மச்சான்
உன் பேருக்கு ஏத்த மாதிரி சப்ப தட்டியடா.
ஏய், பேர்டுக்குள்ள கையை வச்சுனுக்கிற, சி கையெடு.
என்ன பண்ணாங்க இப்ப? ஆடு.
எதையுமே ஆடாத ஒழுங்கா.
ஆமா, நீங்க ஆடிட்டாலும் ஆடு மூடிக்கின்னு.
இந்தாடா சரி போடுறா.
பாஸ் பாஸ்
டேய் பாசா, உன்னதாண்டா பாஸ்ன்னு கூப்பிடுறான்.
நானா பாசு?
ம்ஹும். இங்க அட்டுங்கிறது யாரு பாஸ்?
ஏன் அவன் பேருக்கு காது குத்தி கடா வெட்ட போறியா?
அது இல்ல பாஸ், ஒரு சின்ன மேட்ரு.
மேட்ருன்னா சாலாக்கா கிட்ட போடா, எங்க உயிரை ஏன்டா வாங்கினுக்கிற போடா.
ரொம்ப நாளா என் முறை பொண்ண சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி லவ் பண்ணேன் பாஸ்.
சேஸ் பண்ணியா? யாரா ஃபைட் மாஸ்டர்? பாண்டி மாஸ்டரா? சூப்பர் மாஸ்டரா அவரு?
அடி இருங்க பாஸ், அத ஒருத்த கிராஸ்.